சங்கத்தமிழோட அடுத்த முத்து காக்கைக்கு நன்றி காட்ட. அதாவது போருக்கு போன தலைவன் திரும்ப வரலையேன்னு தலைவி ரொம்ப சோகத்துல இருக்கா. தலைவியோட சோகத்தை போக்க தோழி என்னென்னவோ முயற்சி பண்றா, எதுவுமே வேலைக்காகல. அப்போ யதார்த்தமா ஒரு காக்கா கத்துது. அந்த காக்கா கத்துறத வச்சு தலைவியை சமாதானப்படுத்துறா தோழி. திரும்பி வந்த தலைவன் கிட்ட தோழி சொல்றா, தலைவியை சமாதானப்படுத்த அந்த காக்கை தான் உதவி பண்ணுச்சு, அதுக்கு எந்த விதத்துல நீ நன்றி செலுத்தணும் அப்படிங்கறத சொல்ற மாதிரி ஒரு பாடல் தான் இது. பாட்டுக்குள்ள போகலாம். போரில் கலந்திட பிரிந்து சென்றவன் தோளில் தவழ்ந்திட வரவில்லை என்று வேரில் பழுத்த பலா போன்ற பாவை விழிநீர் பெருக்கி வேதனையுற்றார். துன்பம் போக்கி தலைவியை தேற்றிட தோழியும் முனைந்தால் முடியவே இல்லை. வீட்டினில் அமர்ந்த காகம் கரைந்தால் விருந்து வருமெனும் நம்பிக்கையொன்று நாட்டினில் ஒன்று அறிவீரன்றோ. நல்ல வேளை அப்படி ஒரு காகம் கரைந்திற்றங்கே. கவலை விடுக கண்ணே, காகம் கரைந்ததாலே உன் பவழ இதழ் சுவைக்க பருவக்காலை பாய்ந்து வருவான் என்று பகர்ந்தாள் தோழி. தலைவியின் துயரமும் நகர்ந்தது சிறிதே. திரும்பிய காதலன் மேனி தழுவிட கரும்பின் சுவையை இருவரும் பருகினர். பிரிந்திருந்த நாளெல்லாம் தலைவியின் பெரும் இன்னல் தீர்ப்பதற்கு துணை இருந்தாய் தோழி, நீ வாழியவே வாழி என்றுரைத்த தலைவனிடம் நெடும்புருவத் தோழி பெண் கூறிடுவாள். தாகத்தால் தவித்திட்ட தலைவிக்கு ஆறுதலை காகம்தான் வழங்கிற்று. அதனாலே வள்ளல் நல்லியின் வளநாட்டு ஆயர் அள்ளி வழங்கும் நெய்யுடன் தொண்டி மூதூர் நெல்லரிசி சோறு பிசைந்து குண்டு பாத்திரம் ஏழில் நிறைத்து தரினும் ஒளி அழகு தலைவி துயர் போக்கிய காக்கைக்கு துளி அளவே ஆகும் என்று உணர்க என்றார். 7 பாத்திரம் நெய்ச்சோறு தரினும் இணையில்லை காகம் செய்த உதவிக்கு என்பதே இதன் பொருளா. இதனை எடுத்தோதுவது எழிலா தமிழ் குறுந்தொகையாம். திண்டோர் நள்ளி காணத் தண்டர் பல்லா பயந்த நெய்யிற்றொண்டி முழுதுடன் விளைந்த வெண்ணல் வெஞ்சோரேழு களத்தேந்தினும் சிறிதென்றோழி பெருந்தோன் நெகிழ்த்து செல்லற்கு விருந்து வரக் கரைந்த காக்கையது பலியே. குறுந்தொகை பாடல் 210. பாடியவர் காக்கை பாடினியார் நச்செள்ளையார். நன்றி.